Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களின் காணி தொடர்பிலான வர்த்தமானி சபையில் ஸ்ரீதரன் எம்பி அதிரடி. யாழ் மாநகர சபை முதல்வர் பதவி உண்மையை உடைக்கும் மணிவண்ணன். சுமந்திரனின் கருத்துக்கள் நகைச்சுவையாக உள்ளது, வெற்றியை கொண்டாட தகுதியில்லை. யாழில் திருவிழாவில் அனர்த்தம், யானை தாக்கி 4 வயது குழந்தை உட்பட 2 பெண்கள் காயம். தமிழ் கட்சிகளுடன் இணைய தயார் செல்வம் எம்பி பகிரங்கம். புலம்பெயர் மக்களுக்கு தமிழர் பிரதேசத்தில் இருந்து பரந்த அவசர கோரிக்கை. வவுனியாவில் தமிழரசுக் கட்சி பாரிய பின்னடைவு, சத்தியலிங்கம் எம்பி வசிக்கும் மாநகர சபையில் தோல்வி. விரைவில் மின் கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை உரிமை கோராவிட்டால் அரச காணிகளாக மாற்றுவது தொடர்பில் வெளியான வர்த்தமானி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் நிலங்களை சுவீகரிப்பதற்காக கடந்த மார்ச் 28ஆம் தேதி 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அறிவாரா? மேற்குறிப்பிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் என்ன தேவைக்காக கூறப்பட்டுள்ளது என்பதையும் 5700 ஏக்கர் காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா? வடக்கு மற்றும் கிழக்கில் நீண்ட காலம் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக இடமில்லாமல் மக்கள் வெளிநாட்டிலும் மற்றும் உள்நாட்டிலும் வாழும் போது அவர்களது காணிகள் விடுவிக்கப்படாமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களின் காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த புதிய வர்த்தமானி ஊடாக காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா என அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வர் பதவி என்பது சாதாரணமான பகடிவிடும் பதவி இல்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் சட்டத்தரணி we. Manivannan தெரிவித்துள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தற்போது தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் தகுதியான மாநகர சபை முதல்வரை கண்டுகொள்ள முடியவில்லை என்பதுதான் உண்மை என்றும் பி. மணிவண்ணன் சுட்டிக்காட்டினார். யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் மான் சின்னத்தில் போட்டியிட்ட நமக்கு மக்கள் பெரும் ஆதரவை தந்துள்ளார்கள். இனிவரும் தேர்தல்களில் நாம் புத்தெழுச்சியுடன் போட்டியிடுவோம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாம் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் மான் சின்னத்தில் போட்டியிடுவதற்காக யாழ் மாவட்டத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தோம். அவற்றில் சிலது நிராகரிக்கப்பட்ட நிலையில் 7 சபைகளில் போட்டியிட்டோம். விதியோ சதியோ தெரியவில்லை, எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் நாம் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டோம். அந்த முயற்சியும் தோல்வியடைந்தமையால் நாம் தேர்தல் பிரச்சார பணிகளுக்காக வெறும் 11 நாட்களை செலவு செய்தோம். குறுகிய கால பிரச்சாரங்களை மேற்கொண்ட போதிலும் சிறப்பான அடைவுகளை பெற்றுள்ளோம். நல்லூர் பிரதேச சபையில் 6 ஆசனங்களும் காரைநகர் பிரதேச சபையில் 2 ஆசனங்களையும் பெற்றுள்ளோம். அங்கு தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. அவ்வாறு ஆட்சி அமைப்போமெனில் அப்பிரதேச சபைகளை சிறப்பான முறையில் முன்னெடுத்துச் செல்வோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் தொடர்பில் யாழ் ஊடக மையத்தில் சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்த கருத்துக்களை பார்க்க மிகவும் நகைச்சுவையாக இருந்தது என மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் சன்மாஸ்டர் விமர்சித்துள்ளார். குறித்த விடயத்தை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு தெரிவித்த போதே அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமந்திரனின் பேச்சை கேட்க மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. ஏனென்றால் சுமந்திரனுக்கு இந்த வெற்றியை கொண்டாட எந்த தகுதியும் இல்லை. காரணம், சுமந்திரனின் கொள்கையின் நிலைப்பாடு என்பது அனைவரும் அறிந்ததே. ஆகையால் தான் முற்றுமுழுதாக கடந்த தேர்தலில் அவர் மக்களால் அப்புறப்படுத்தப்பட்டார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எவ்வாறு தேசிய மக்கள் சக்தி துரத்தப்பட்டதோ அன்று அவ்வாறுதான் தமிழரசு கட்சியை மக்கள் துரத்தினர். அவ்வாறு துரத்தப்பட்ட கட்சியிலிருந்து பின்வாசல் வழியாக பதில் பதில் என கூறி நாடாளுமன்றம் வரை இழுத்துச் சென்றுவிட்டு தற்போதுதான் ஒரு தந்தை செல்வா என கற்பனை செய்து கொண்டு கட்சியை தன்னுடைய படியில் வைத்துக் கொண்டு அதற்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் CVK சிவஞானத்தையும் சத்தியலிங்கத்தையும் வைத்துக் கொண்டு உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை நேரடியாக களமிறக்கி வெற்றியை கொண்டாடுவதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் மூவர் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த அனர்த்தத்தில் காயமடைந்த 4 வயது குழந்தை ஒன்றும் 2 பெண்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தாவடி பகுதியில் உள்ள குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் திருவிழாவுக்கான யானை கொண்டு வரப்பட்டது. இதன்போது யானைக்கு மதம் பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மதம் பிடித்த யானை தாக்கியதில் 2 பெண்களும் ஒரு 4 வயது குழந்தையும் காயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வடக்கு கிழக்கில் எமக்கு ஆணை தந்துள்ளனர். எதிர்வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் மக்கள் வழங்கிய ஆணையை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியுள்ளார். நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் JVP அரசாங்கத்துக்கு கூடுதலாக மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளமை அனைவரும் அறிந்த விடயமே. எனினும் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் JVP பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடிய வகையில் தமது ஆணையை வழங்கியுள்ளதோடு தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை இயக்கத்தினை பொறுத்தவரை அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் செயற்படக்கூடிய ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் கூறியதைப் போல தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம். நாங்கள் தமிழரசு கட்சியுடனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அணியுடனும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முதலாட்சி அமைக்கின்ற செயற்பாடுகள் தமிழ் தேசிய கட்சிகளோடு இருக்கும். அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக செயற்படுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவோம். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்குகளை வழங்கியுள்ளனர். மக்களின் ஆணையை உணர்ந்தவர்களாக நாங்கள் செயற்பட வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் புலம்பெயர் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரின் இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நமது பிரதேசங்களில் அபிவிருத்தி குன்றி காணப்படும் இடங்களில் கல்விசார அபிவிருத்திகள், பௌதிக வளம் சார்ந்த செயற்பாடுகள் போன்றவற்றை முன்னெடுக்கப்படும் இடத்தில் பங்களிப்புகளை சரியானவர்களிடம் கொடுக்கின்ற போது அவர்கள் வீண் விரயமில்லாமல் அபிவிருத்தியை அந்தந்த பிரதேசங்களில் செய்ய முடியும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் புலம்பெயர் மக்களிடம் தெரிவிக்கிறேன். குடிநீர் வழங்கல், கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கான படிப்பகங்களை அமைத்தல், பாடசாலைக்கு உதவி செய்தல், சுகாதார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் போன்ற விடயங்களுக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எமது உறவுகள் உதவிகளை மேற்கொள்கின்ற இடத்தில் நமது சமூகத்தை மேலும் துரிதமாக வளர்த்துக் கொள்ள உரிய பங்களிப்பாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி குறித்தும் மக்களின் வாழ்வாதாரம் குறித்தும் அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வவுனியா மாநகர சபையில் ஒரு வட்டாரத்தில் கூட நேரடியாக வெற்றி பெறாமல் பின்னடைவை சந்தித்துள்ளது. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழ் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியை பின்தள்ளி இலங்கை தமிழரசுக் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. எனினும் வடக்கின் நுழைவாயிலாக விளங்கும் வவுனியா மாநகர சபையில் கடந்த முறை தமிழரசுக் கட்சி 6 உறுப்பினர்களை கொண்டிருந்த போதிலும் இம்முறை ஒரு வட்டாரத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அத்துடன் தேசிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா 4 ஆசனங்களை பெற்று வட்டாரங்களில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி விகிதாசார அடிப்படையில் போனஸ் ஆசனம் ஒன்றை வவுனியா மாநகர சபையில் பெற்றுக் கொண்டுள்ளது. கிளிநொச்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைமையில் பாரிய வெற்றியை தமிழரசுக் கட்சி பெற்றுள்ளதோடு மட்டக்களப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தலைமையிலும், முல்லைத்தீவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தலைமையிலும், மன்னாரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையிலும், யாழ்ப்பாணத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தலைமையிலும் வெற்றிகளை பதிவு செய்துள்ளது. இருந்தபோதும் வவுனியாவில் எந்த ஒரு சபையிலும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஆசனங்களையோ அல்லது அதிகபட்ச ஆசனங்களையோ தமிழரசுக் கட்சி பெற்றுக் கொள்ளவில்லை என்பதோடு முதல் நிலையையும் பிடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இரண்டாவது மின்கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் இந்த விடயத்தை தெரிவித்தார். ஜூன் அல்லது ஜூலை மாதத்துக்குள் மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் அது குறித்த யோசனைகள் மே மாதத்தில் தமது ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மின்சார கட்டண திருத்தம் குறித்த முன்மொழிவுகளை ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற பின்னர் அவற்றை ஆய்வு செய்து 3 தொடக்கம் 6 வார காலத்துக்குள் ஆணைக்குழுவின் தீர்மானம் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த குறித்த காலப்பகுதிக்குள் பொதுமக்களின் கருத்துக்கள் பெற்றுக் கொள்ளப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தால் மின் கட்டணங்களை திருத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் மின் கட்டணங்களில் மாற்றம் செய்வதாக தெரிவித்துள்ளது. இதுவரை மின் கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு எவ்வித முன்மொழிவுகளையும் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மின் கட்டணங்கள் சுமார் 20% குறைக்கப்பட வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரை செய்தது. இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட முதல் மின் கட்டண திருத்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.